கோடநாடு கொலை கொள்ளை வழக்கில் Jayalalithaa-வின் முன்னாள் வளர்ப்பு மகன் சுதாகரனுக்கு சிபிசிஐடி சம்மன் அனுப்பியிருக்கிறது. விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் மோகன். மோகன், இந்த சம்மன் குறித்த விரிவான தகவல்கள் என்ன?
தமிழ்நாட்டில் நடந்த கொலை கொள்ளை வழக்குகளில் பெரும் பரபரப்பையும் பதட்டத்தையும் ஏற்படுத்தியது கோடநாடு கொலை கொள்ளை வழக்கு. முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா இருக்கும் வரை கொடநாடு பக்கம் யாரும் பகலில் கூட அவ்வளவு எளிதாக செல்ல முடியாது. அப்படிப்பட்ட இடத்தில் நடந்த இந்த கொலை கொள்ளை சம்பவம் தொடர்பாக விசாரணை என்பது சிபிசிஐடி தனிப்படை மூலமாக தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இந்த விசாரணை என்பது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. கொடநாடு எஸ்டேட்டின் மேலாளர் உள்பட இதற்கு முன்பாக அங்கு பணியாற்றியவர்கள், சென்றவர்கள், வந்தவர்கள் என பலரிடம் விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் இந்த விசாரணை என்பது முக்கியமான வலயத்திற்கு தற்போது சென்றிருக்கிறது. அதன் அடிப்படையில் Jayalalithaa-வின் முன்னாள் வளர்ப்பு மகன் சுதாகரன் இந்த எஸ்டேட்டினுடைய முன்னாள் பங்குதாரராக இருந்திருக்கிறார். அவரிடம் 27ஆம் தேதி விசாரணைக்கு ஆஜராகுமாறு சிபிசிஐடியுடைய தனிப்படை சம்மன் அனுப்பியிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் வருகிற 27ஆம் தேதி Jayalalithaa-வின் முன்னாள் வளர்ப்பு மகனும் கொடநாடு எஸ்டேட்டின் முன்னாள் பங்குதாரருமான சுதாகரன் ஆஜராக இருக்கின்றார். இந்த வழக்கினுடைய விசாரணை பொறுத்தவரையில் சிபிசிஐடி போலீசார் தற்பொழுது தீவிரமாக மேற்கொண்டு வருகிறார்கள். தொடர்ந்து முக்கியமான நபர்களும் இந்த விசாரணை என்பது நகர்ந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இந்த கொடநாடு எஸ்டேட்டினுடைய தற்போது பணியாளர்கள், இதற்கு முன்பு பணியாற்றியவர்கள், ஜெயலலிதா அவர்கள் இருந்தபொழுது வந்து போனவர்கள் என பலரிடம் விசாரணை நடைபெற்று வருகிறது. அதன் அடிப்படையில் தான் இந்த சுதாகரனுக்கு சம்மன் அனுப்பப்பட்டிருக்கிறது. 27ஆம் தேதி அவர் ஆஜராக இருக்கின்றார். இந்த கொடநாடு எஸ்டேட்டினுடைய நகர்வுகள், அதே போன்று கொடநாடு எஸ்டேட்டில் ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது சுதாகரனுடைய பங்கு என்ன என்பது குறித்த பல்வேறு விடயங்கள் குறித்து சிபிசிஐடி அவரிடம் விசாரிப்பதாக தெரிகிறது. அதன் அடிப்படையில் சம்மன் அனுப்பியிருக்கின்றார்கள். வருகிற 27ஆம் தேதி சிபிசிஐடி தனிப்படை போலீசார் முன்பாக சுதாகரன் ஆஜராக இருக்கின்றார். இந்த வழக்கினுடைய விசாரணை பொறுத்தவரையில் தற்பொழுது முக்கியமான வட்டத்திற்குள் சென்றிருப்பதன் காரணமாக இந்த வழக்கு தீவிரமடைந்திருக்கின்றன. அடுத்தடுத்து அனுப்பக்கூடிய சம்மன்கள் அனைத்தும் முக்கியமான வட்டத்திற்கும் முக்கியமான நபர்களை நோக்கி சம்மன் இருக்கும் என்றும், விரைந்து இந்த வழக்கினுடைய விசாரணை என்பது அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி மோகன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.